நீங்கள் போட்டுட்டீங்க, நான் இன்னுமேலும் செக் பண்ணி திரும்பவும் போடணும் அஜித் தம்பி. அதுதான் வித்தியாசம். கொஞ்ச நாள் அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. அதிகமாக எக்மோரில் தான் இருப்பீங்களா? அச்சச்சோ, அப்படியா ப்ரோ? போவாங்க ப்ரோ, என் தங்கச்சி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி போய்க்குவாங்க. நான் வேணால் உங்ககிட்ட சொல்கிறேன் ப்ரோ. ஹாய்ங்க, உங்கள் லைவுக்கு புதுசாக வந்திருக்கேன், உங்களோட பேசலாமா? பேசுங்க ஆனந்த் குமார், வாங்க. வணக்கம், இரவு வணக்கம். அப்படியா Vijayakumar bro? Okay okay bro, நான் சொல்கிறேன். எக்மோரில் தான் இருந்து போவாங்க அங்கே. கொஞ்சம் அப்போலோ வச்சு லைவ் போடுங்க, கமெண்ட் படிக்கிற சொல்லிட்டு வருவாங்க. என்ன பண்ணுறது அஜித் தம்பி? கலையக்கா மைண்ட் வாய்ஸ். ஓ, என்ன பண்ணுறது அஜித் தம்பி, நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம தொழில் இது. அதனால் க கண்ணு பார்த்து பார்த்து வலிக்குது. கடந்த ரெண்டு வருஷத்துக்கே இந்த பாடாக இருக்குது. கஷ்டம்தானே அஜித் தம்பி. எக்மோரா சென்னையா? சூப்பர், நானும் சென்னையில் இருக்கேன். ஆமாம் அஜித் தம்பி, என் தங்கச்சியை சொல்லிகிட்ருக்கிறேன். சரி ஓகே, நானும் லைட்டை ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எல்லோரும் தூங்குறாங்க வேற. ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க கலையக்கா. அதுதான் அஜித் தம்பி, நேரம் செல்கிறது, கண் விழிக்க மறுக்கிறது, கடமையோ தடுக்கிறது. இவ்வளவு இடையூறை தாண்டி நின்றால் நேரலையின் காதலன் காதலி ஒரு லைக் போட மறுக்கிறது. இது என்ன நியாயம்? சூப்பர் சூப்பர் யுவராஜ் ப்ரோ. நானும் சென்னையில் தான் டியூட்டி பார்க்குறேன். அப்படிங்களாங்க, சூப்பருங்க. வித்யாஸ் கலை ஹாய். ஹாய்ங்க, வணக்கங்க. வித்யாஸ் கலை வணக்கம். ஆமாம் யுவராஜ் ப்ரோ, இதுக்கு மேலே நம்ம தூங்காமல் இருந்தோம் அவ்வளவுதான், நம்ம கண்ணு சீக்கிரம் போயிடும். லைட்டையாவது ஆஃப் பண்ணுறேன். உங்களுக்கு உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா? என் பெயர் உங்களுக்கு தெரியும், ஏன் உங்கள் பெயரை தெரிஞ்சுக்கலாமா? என்னுடைய நேம் கலைங்க, கலை. ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க கலையக்கா. ஓகே ஓகே அஜித் தம்பி, கண்டிப்பாக அஜித் தம்பி. என்ன சிஸ்டர் வர வர அழகாயிட்டே போகிறீங்க, என்ன விஷயம்? ஐயோ, நீங்கள் தான் கேட்காத ஆள், நீங்களும் கேட்டு புட்டிங்களே. ஜெயக்குமார் ப்ரோ, அப்படியா ப்ரோ? Super bro. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசின சந்தோஷம்தான் விஜயகுமார் ப்ரோ, வேறு என்ன காரணம்? என்ன விஜயகுமார் ப்ரோ, நீங்கள்லாம் பழைய ஃப்ரெண்டு வேற, உங்களுக்கு தெரியாமல் என்ன இருக்க போகுது? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசின சந்தோஷம்தான். அக்கா அனதர்கள் பேசிட்டு வரேன். ஆ ஓகே ஓகே அஜித் ப்ரோ, போயிட்டு வாங்க. ஓகே கலை, குட் நைட், வாங்க. நன்றி உங்களுடைய நேரத்திற்கு. ஓகே ஓகே யுவராஜ் ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
உங்களுக்கு ஒரு கவிதை. ஆ okay okay. உண்மையாவே கலையா? ஆமாங்க, என் பேர் கலை செல்விங்க. எல்லாரும் கலைன்னு கூப்பிடுவாங்க. வானிலையில் ஒரு மாற்றம், வானமெங்கும் மேகம் கூட்டம், ஏனென்றால் கண்முன்னே உந்தன் தோற்றம். வாவ்! வானிலையில் ஒரு மாற்றம், வானமெங்கும் மேகக்கூட்டம், ஏனென்றால் கண்முன்னே உந்தன் தோற்றம். சூப்பர், அருமை அருமை விஜயகுமார் ப்ரோ, உங்கள் கவிதை மிகவும் அருமை. வேலுச்சாமி ப்ரோ, நான் உன்னை பார்க்கணும். ஏங்க இவ்வளோ நேரமாக முகம் காட்டி தானே லைவை போட்டேன். இப்போ தானே லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன். அதுக்குள்ளேயுமாங்க? கொஞ்சம் ஸ்க்ரில் பண்ணி பாருங்கள், என் ஃபேஸ் தெரியுங்க. நன்றி நன்றி. ஓகே விஜயகுமார் ப்ரோ, மிக்க நன்றி. இனிய இரவு வணக்கம் மேடம். குணேஷ் ப்ரோ வணக்கம், இரவு வணக்கம். ஓகே விஜயகுமார் ப்ரோ, அப்போ நான் லைவை கட் பண்ணிக்கவா? எல்லாரும் பிஸி ஆயிட்டீங்க, டைம் வேறு ஆச்சு. நானும் கட் பண்ணிக்கவா? நானும் தூங்குறேன். பதினோராவது லைக், ரொம்ப சந்தோஷங்க. அப்படியே லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கும் கண்டிப்பாக உங்கள் கூட பேசுவேன், ஓகேங்களா? பிளாக் கண்ணாடி போடுங்க. பிளாக் கண்ணாடியா? My son Kalithan. Okay sister, good night. Okay Vijayakumar bro, உங்கள் கவிதை மிக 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 அருமை. சென்று வருகிறேன். ஓகே பாய் எல்லோருக்கும். டாட்டா. Okay bye. ம் ஓகே ப்ரோ, பாய். எல்லோருக்கும் பாய்ப்பா. Bye bye, good night, tata.